இது வந்து சளி எல்லாம் பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், இது பழைய காலத்து முறைகள், இப்போ யாரும் அதை பயன்படுத்திட்டு இல்லை. விரலி மஞ்சள் எடுத்துக்கணும். விளக்கெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி விளக்கேற்றணும். அந்த விளக்கில் இந்த விரலி மஞ்சளை இந்த மாதிரி கொளுத்திக்கணும். கொஞ்ச நேரம் எரிஞ்ச பிறகு இதை அணைச்சிட்டோம்னா இந்த மாதிரி புகை கிளம்பும். இந்த புகையை அந்த மாதிரி மூக்குக்கிட்ட நல்லா வச்சு இழுக்கணும். இழுத்தோம்னா எப்படியாப்பட்ட சளி இருந்தாலும் இது நின்றுடும். ரொம்ப சிறப்பான ஒரு முறை. இது பார்த்துக்கோங்க, எப்படி புகை வருது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இது பழங்காலத்து முறை, இப்போ யாரும் செய்யறதில்ல. இது செஞ்சு பயன்படணும். இந்த மாதிரி புகை கிளம்பணும். இந்த புகையை இழுக்கணும் உள்ள சுவாசனம் பண்ணோம்னா நல்லா சளி உடனே நிற்கும். நுரையீரலும் சுவாசமும் நல்லா ஃப்ரீயாக விடலாம். நன்றி, வணக்கம்.